Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வசனம் ஒருபோது நம் எல்லாவற்றிலும் போதுமானவராய் இருந்து கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அது போதுமானதாக இருக்கிறது. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மையை கொண்டு வர போகிறார். இந்த நாளிலிருந்து நீங்கள் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பியிருக்கிற ஒரு மாற்றத்துக்குள்ளாக கடந்து வர நீங்கள் உங்களை தாழ்த்துங்கள், ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் ஒவ்வொரு காரியத்தை நேர்த்தியாக செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இவ்வளவு நாள் காத்து நடத்தினவர் இனியும் காத்து நடத்த போதுமானவராக இருக்கு. உங்களை, பிள்ளைகளை, குடும்பத்தை, சம்பாத்தியத்தை, ஆவிக்குரிய வாழ்க்கை, சகல காரியத்திலும் ஆண்டவரை நம்பியிருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தையை பேசி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கன்மலையின் மேல் உயர்த்துற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்களுடைய சகல காரியத்தையும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு உயர்வை வைத்திருக்கிறார். ஒவ்வொரு கால கட்டத்தையும் அவரே மாற்றி அமைத்து நம்மை ஒரு மேன்மைக்குள்ளாக கொண்டு போவதற்கு சித்தம் வைத்திருக்கிறார். கன்மலையின் மேல் உயர்த்துவது தேவனுடைய திட்டம், சித்தம், அவருடைய கிருபை. அல்லேலூயா. மோசே என்ற தேவனுடைய மனுஷனை குறித்து பார்க்கிறோம். சீனாய் மலையிலே அவருடைய சமூகத்திலே மறைத்து வைத்தார். மகா பெரிய பிரசன்னத்திலே, அபிஷேகத்தின் மகிமையிலே சீனாய் மலையில் அக்கினி மயமான அந்த தேவனுடைய சமூகத்துக்கு மோசே கடந்து போகிறார். அங்கு தேவன் அவரை கன்மலையின் வெடிப்பிலே மறைத்து வைத்து தம்முடைய கரத்தின் நிழலாலே மறைத்து காத்து அவரை மேன்மையான ஒரு தம்முடைய ஜனங்களை நடத்துகிறவராய், ஆசரிப்பு கூடாரத்தை ஸ்தாபிக்கிறவராய் அவரை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, தேவ சமூகத்தை நாடுவோம். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகம் நம்மை உருவாக்கும். ஒவ்வொரு நாளும் நாம் தேவ சமூகம் என்ற தேவனுடைய வார்த்தையின் மத்தியிலே நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவருடைய சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது, அவருடைய கரம் நம்மை மறைத்து தீங்கு நாள், பிசாசு கொண்டு வருகிற ஆபத்து, பொல்லாப்பு, தீங்கு, வியாதி, பலவீனத்துக்கு விலக்கி தம்முடைய கூடாரம் என்கிற பிரசன்னத்திலே சமூகத்திலே மறைத்து காப்பார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தாவீது வாழ்க்கை பார்க்கும் பொழுது வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவன் கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி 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 ஆண்டவருக்கு முன்பாக தன்னை ஒப்பு கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துகிறார். அல்லேலூயா. தாவீது நினைத்து பார்க்காத அளவுக்கு சிங்காசனத்துக்கு நேராய் கடந்து போக பண்ணினார். தாவீதுக்கு தீங்கு ஒவ்வொரு நாளும் இருந்தது, யுத்தம் ஒவ்வொரு நாளும் இருந்தது, விரோதிகள் ஒவ்வொரு நாளும் இருந்தார்கள். ஆனாலும் கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி தாழ்த்தி ஒப்பு கொடுத்தபடினால் கன்மலையின் மேலே சிங்காசனத்தின் மேலே உயர்த்தப்பட்டார். கவலைப்படாதிருங்கள், உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் தாழ்மை உள்ளவர்களாய் உங்களை எதிர்பார்க்கிறார். தாழ்மைப்படுங்கள், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். தீங்கு நாளிலிருந்து உங்களை விலக்கி தம்முடைய பாதுகாப்பில் வைத்து நடத்துவார். அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் இந்த நாட்களிலே ஒரு பெரிய சவாலை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த சிறைச்சாலையின் மத்தியிலே கர்த்தருக்காக வைராக்கியமாய் ஊழியம் செய்த காலத்திலே அவர்களை கட்டி வைத்த நேரத்திலே நடுராத்திரியிலே துதிக்கிறார்கள், ஆராதிக்கிறார்கள். தீங்கு நாளின் மத்தியிலே நாம் துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை விலக்கி காத்து விடுவிக்கிறவராக இருக்கிறார். அவர்களை பிரகாசிக்க பண்ணினார். ஜெபிக்கலாமா? இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்கள். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் இப்பொழுது நீர் தாமே சந்திக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையும் அவருடைய சகல காரியத்திலும் கர்த்தாவே, இதுவரை காணப்படுகிற எல்லா தீங்கு நாள் என்று சொல்லுகிற சத்துருடைய எல்லா யுத்தம், போராட்டம், வியாதி, பலவீனம், எந்தெந்த சூழ்நிலையை ஆண்டவரே பிசாசு இங்கு ஆண்டவரே பிரச்சனைக்குரிய காரியங்களை கொண்டு வந்து ஆண்டவரே வேதனைப்படுத்துகிறானோ, துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறானோ, எல்லா வியாதியின் காரியங்கள் சகல சூழ்நிலையிலும் கர்த்தர் தாமே விலக்கி காத்திருளுகிற வல்லமை இப்பொழுது அனுப்புவீராக. உம்முடைய சமூகத்திலே எப்பொழுதும் காத்திருக்கிறவர்களாய் ஆண்டவரே உமக்கு முன்பாக தாழ்மைப்படுகிறவர்களாய், அதே நேரத்தில் உம்மை பாடி துதித்து ஆராதித்து எந்த சமயத்திலும் எந்த ஆண்டவரே சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்மையே நாங்கள் போற்றி பாடுகிறவர்களாய் எங்களை ஆசீர்வதிக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில் இருக்கிற தீங்கை எடுத்து போடும். பிள்ளைகளுக்கும் கணவன் மனைவி பெற்றோருக்கும் ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கும், குறிப்பாக வாலிப பிள்ளைகள் வாழ்க்கைக்கும் தீங்கான காரியங்கள் முற்றிலும் எடுக்கப்பட்டு போவதாக. நீர் கன்மலையின் மேல் உயர்த்தி ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சாட்சியாய் நிறுத்தும்படி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கன்மலையின் மேல் உயர்த்துவார். கர்த்தரையே முன்வைப்போம். ஆமென்.